பரிணாமம், evolution அப்படின்னு சொன்னாலே இதெல்லாம் பொய் ப்ரோ, இதெல்லாம் வடிகட்டின உருட்டு ப்ரோ, இதையெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே ஏகப்பட்ட இந்த மாதிரி கமெண்ட்ஸ்களை பார்க்க முடிஞ்சது. அடுத்து குரங்குல இருந்து மனிதன் வந்தான்னு சொல்லுங்களே, பிறகு ஏன் இப்ப இருக்கிற குரங்குகள் ஏன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனிதர்களை பாராம குரங்கு குரங்காவே இருக்குன்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஹோமோசெப்பியன்ஸா நாடோடிகளா இருந்த நாம பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு ஒரு சமுதாய விலங்கா உருமாறி இருக்கும். ஸோ பரிணாமம்னா என்ன, ஃபியூச்சர்ல பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கும், பரிணாம வளர்ச்சி எப்படி நம்மள அடுத்த கட்டத்தை நகர்த்திட்டு போகுது, இந்த மாதிரி நிறைய உங்களோட சந்தேகங்களுக்கு நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில்களை தேடலாம். கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்கிளைமர். இவர் தலையிலிருந்து தான் மனிதர்கள் பிறந்தார்கள். உலகம் 6 நாளில் படைக்கப்பட்டது. அதில் 4வது நாள் விலங்குகளையும் 5வது நாள் மனிதர்களையும் படைத்தார்கள். இந்த மாதிரியான உருட்டுக்கள் இங்கே தடை செய்யப்படுகிறது. வணக்கம், இது mr science Tamil. Evolution அப்படின்னு சொன்ன உடனே குரங்குல இருந்து டெவலப் ஆகி டைரக்டா மனிதர்களா எவால்வ் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த கருத்து முற்றிலுமா தவறு. சார்லஸ் darwin தேர்வுப்படி குரங்குல இருந்து மனுஷன் வரல, குரங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு பொதுவான முன்னோர் இருந்தது. அதுகிட்ட இருந்தா மனிதர்கள் தனி கிளையாகவும் குரங்குகள் தனி கிளையாகவும் தனித்தனியா பிரிய ஆரம்பிச்சது. இன்னும் எக்ஸ்பிளைண்டா சொல்லணும்னா இந்த கிளிப்பிங்ஸை பாருங்க. ஒரு பொதுவான முன்னோர்கிட்ட இருந்து 2 இனக்குழுக்கள் தனித்தனியா பிரியுது. இதுல ஒரு குழு குரங்கு இனமாகவும் இன்னொரு குழு மனித இனமாகவும் பிரிஞ்சு பரிணாம வளர்ச்சி அடைய தொடங்குது. இது வெறும் எக்ஸாம்பிள் மட்டும்தான். ஒரு பொதுவான முன்னோர்கிட்ட இருந்து இரண்டே குழுக்கள் மட்டும் தனியா பிரிந்து தனித்தனி இனக்குழுக்களா உருவாகி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு பொதுவான முன்னோர்கிட்ட இருந்து பலவிதமான உயிரினங்கள் உருவாகி பலவிதமான இனக்குழுக்கள் தனித்தனியா பிரிஞ்சிருக்கும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்ப இருக்கிற போனோபஸ், சிம்பன்சி, ஏப்ஸ், கொரில்லா மாதிரியான உயிரினங்கள். அதே மாதிரி 5.5 மில்லியன் வருஷத்துக்கு முன்ன எஜிடோபிதிகஸா உருவான உயிரினம் தான் பின் நாட்கள்ல ப்ரோகேன்சல் உயிரினமா உருமாறி காலத்துக்கேற்ப தங்களை எவால்வ் பண்ணிக்கிட்டு தனித்தனி இனக்குழுக்களை பிரிஞ்சு like Australopithecus, Homo erectus, Homo habilis, Homo நலெடின்னு பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு மாடர்ன் ஹியூமனா வளர்ச்சி பெற்றிருக்கும். சரி, மனிதன் ஆறறிவு வளர்ச்சி பெற்று இன்னைக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி உலகத்துல, ஒரு அறிவியல் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பரிணாம வளர்ச்சி நின்று விட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய இடங்கள்ல முன்வைக்கப்படுது. இதற்கான பதில் அறிவியல் உலகத்துல அறிவியல் எந்த அளவுக்கு வளர்ந்தாலும் இந்த உலகத்துல பரிணாமம் எந்த இடத்தும் தனக்கு முற்றுப்புள்ளி வச்சுக்காது. இந்த உலகம் எத்தனை வருடங்களுக்கு இயங்குதோ அல்லது எத்தனை வருடங்களுக்கு அழிவுப்பாதை நோக்கி செல்லாமல் இருக்கோ அத்தனை வருடங்கள் பரிணாம வளர்ச்சி தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பூமி 5 மிகப்பெரிய பேரழிவுகளை சந்திச்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாதிரியான உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு. சப்போஸ் இப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் பட்சத்துல மனித இனம் மொத்தமா தொடச்செறியப்படலாம், அல்லது தப்பி பிழைச்சோம்னா காலத்துக்கு ஏற்ப நம்மளை எவால்வ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பரிணமித்துக் கொள்ளலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த பூமி அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். இதை எளிமையா புரிஞ்சுக்கணும்னா உங்களோட சின்ன வயசு போட்டோவையும் இப்ப இருக்கிற போட்டோவையும் ஒப்பிட்டு பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி இப்ப எடுக்கிற போட்டோவையும் ஒரு 20 வருஷம் கழிச்சு எடுக்க போற போட்டோவையும் ஒப்பிட்டு பார்த்தாலும் நிறைய வித்தியாசங்கள் தெரியும்.
ஆனா இந்த 20 வருட கால இடைவெளியில என்ன நடந்துன்னு உங்களால பார்க்க முடியாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களால உணர முடியும். இன்னும் சிம்பிளா சொன்னா, டெய்லி கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்கிறோம். ஆனா எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால உணர முடியாது. ஆனா காலம் செல்ல செல்ல நேற்றுக்கு இப்படி இருந்தோம், இன்னைக்கு இப்படி மாறிட்டோம் என்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரிதான் பரிணாம வளர்ச்சியும் ஆன் the ஸ்பாட்லயோ இல்ல குறிப்பிட்ட கால இடைவெளியில நம்மளால கண்டிப்பா உணர முடியாது. அதுக்கு பலாயிரம் வருடங்களோ இல்ல சில லட்சம் வருட கால இடைவெளியிலோ நம்மளால உணர முடியும். வேற ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும்னா, சில லட்சம் வருஷங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஹோமோ எரக்டஸ் இனத்துக்கும் அதை தொடர்ந்து வந்த சில மனித இனத்துக்கும் தாடை அமைப்புகள் பெருசா இருந்திருக்கு. காரணம், அந்த இனங்கள் வேட்டையாடும் நாகரிகமா இருந்தது. அதாவது அசைவ உணவை அதிகமா எடுத்துக்கிட்டதால தாடை அமைப்புகள் பெருசா இருந்தது, பற்களும் அதிகமா இருந்தது. எப்போ நெருப்பை உருவாக்கி சமைக்க ஆரம்பித்தானோ, உணவை வேக வைத்து சாப்பிட ஆரம்பித்தானோ, அப்போ இருந்து தாடைகளோட பயணம் பற்களோட பயணம் குறைய ஆரம்பிச்சது. ஸோ தாடைகள் பெரிய சைஸ்ல இருந்து இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. ஃபியூச்சர்ல இன்னும் சாஃப்டான உணவுகள் வரும் பட்சத்துல நமக்கு இப்ப இருக்கிற 32 பற்களுக்கு பதிலாக 28 பற்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்காம். அதாவது பரிணாம வளர்ச்சி அடையத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்காம். கடந்த 2008 சயின்டிபிக் ஜேர்னல்ல ஒரு ஆர்டிகல் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதன்படி நம்ம கையில் இருக்கிற அந்த 5வது சுட்டு விரல், கால்களில் இருக்கிற 5வது சுட்டு விரல் அடுத்த சில லட்சம் வருஷங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா மறைய தொடங்குமாம். அதாவது பரிணாம வளர்ச்சிக்கு உள்ளாகுமா. நீங்க அவதார படம் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிருப்பீங்க, அவதாரா வர மனித உருவத்துக்கு கைகளில் 4 விரல் மட்டும்தான் இருக்கும். ஆனா மனிதர்களா இருந்து அவதாரா மாறினவங்களுக்கு 5 விரல் இருக்கும். ஸோ இதுவும் evolution படி உருவாக்கப்பட்ட ஒரு கிரீச்சர் தான். இப்போ நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பு பயன்படுத்தாமலே இருந்தோம்னா, அதாவது யூஸ் பண்ணாமலே இருந்தோம்னா, நமக்கு அடுத்தடுத்து வரப்போகும் ஜென்ரேஷனுக்கு அந்த உறுப்பு இல்லாமலே போக வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான், நாம அந்த பொதுவான ஆன்செஸ்டர் இருந்து பிரியும் போது அவனுக்கு வால் இருந்தது. பிறகு காலம் செல்ல செல்ல அந்த வாலோட அவசியம் தேவைப்படலை. ஸோ அடுத்தடுத்து வந்த ஜென்ரேஷனுக்கு வால் மறைய தொடங்கி இன்னைக்கு நமக்கு வால் இல்லாம முற்றிலுமா மறைஞ்சு போயிடுச்சு. ஆனா இப்போ நமக்கு அந்த டெயில் போன் அடையாளம் இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், அது எப்படி நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு பயன்படுத்தாமலே இருந்தோம்னா, யூஸ் பண்ணாமே இருந்தோம்னா நமக்கு அடுத்த வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு எப்படி அந்த உறுப்பு மறைய தொடங்கும் அப்படின்னு. இதுக்கு காரணம் டிஎன்ஏ. நமக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு கடத்திட்டு போகும். இதுக்கு பேர் தான் அடாப்டேஷன், தகவமைப்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளா சொன்னதுதான் கையில இருக்கிற 5வது சுட்டு விரலும் காலில் இருக்கிற 5வது சுட்டு விரலும் வருங்காலத்துல மறைந்து போகும் அப்படின்னு சொன்னது. சரி, அடுத்து இன்னொரு கேள்வி அதிகமா முன்வைக்கப்பட்டது. இத்தனை வருஷமா மனித இனம் வாழ்ந்துட்டு இருக்கு, இப்ப வரைக்கும் எந்த ஒரு பரிணாம வளர்ச்சி நடக்கலையே, நாங்க பார்க்கலையே, சோ பரிணாம வளர்ச்சி என்பது பொய் தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ இவங்களுக்கான பதில் இவ்வளவு நேரம் சொன்னதை கேட்டிருந்தாலே புரிஞ்சிருக்கும். அப்படியும் விளக்கம் தேவைன்னா ஆஸ்திரேலியா ஒரு தனித்து விட்ட தீவுன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க வாழ்ற மக்களோட தொண்டை பகுதியில இருக்கிற தைராய்டு சுரப்பி உலகத்தோட மற்ற பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்க மக்களோட கம்பேர் பண்ணும்போது ஜெனட்டிக்கலி சேஞ்ச் ஆகிட்டே வரதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து தென்கிழக்கு ஆசிய பகுதியில் வாழ்ந்துட்டு வர பெஜாயுன மக்கள் கடல்ல 230 அடி வரைக்கும் மூழ்கி மீன்களையும் முத்துக்களையும் வேட்டையாடுவாங்களாம்.
ஒரு சராசரியான மனிதன் 30ல இருந்து 45 செகண்ட் வரைக்கும் தண்ணிக்குள்ள மூழ்கி மூச்சு அடக்க முடியும். ஆனா இந்த பெஜாயுன மக்கள் கிட்டத்தட்ட 12 நிமிஷங்கள் வரைக்கும் தண்ணிக்குள்ள மூழ்கி மூச்சு அடக்குவாங்களாம். இவங்க பழங்காலத்திலிருந்து இதை குழு தொழிலா செஞ்சுட்டு வரதால இந்த இன மக்களோட மண்ணீரல் அளவு சராசரி மனிதர்களை விட 50% அளவுக்கு பெருசா வளர்ச்சி அடைஞ்சிருக்காம். இந்த மாதிரி தொழில் செய்யறதால அவங்க ரத்தத்துல இருக்கிற ஆக்சிஜன் அளவும் அதிகமா இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனாலதான் இவங்களால தண்ணிக்குள்ள மூழ்கி 12 நிமிஷம் வரைக்கும் மூச்சு அடக்க முடியுது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பரிணாமம் எந்த இடத்திலும் தங்களுக்கு புல் ஸ்டாப் வச்சுக்காதுன்னு. இயற்கை தேர்வின் கோட்பாடுபடியோ அல்லது தகவமைப்பின் கோட்பாடுபடியோ இயற்கை தன்னை நிலைநிறுத்திக்க எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போகும். பலம் உள்ளது வென்று பிழைக்கும், ஃபிட்டஸ்ட் சர்வைவ். ஃபைனலாக கேட்கப்பட்ட கேள்வி, அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றீங்களே, அப்போ இந்த குரங்குலாம் எதுலேருந்து வந்திருக்கும்? நம்மளோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் மாதிரி and signing from Mr science Tamil.